ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு உங்கள் ஜாதகம் யோகமா யோக ஜாதகமா என்று பார்க்க இருக்கின்றோம். ஒரு யோகமான ஜாதகம் சொன்னால் கிரகங்கள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த ஜாதகத்தை உங்களுக்கு பதிவீடு செய்கிறேன். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா, இதுதான் இன்றைய ஜோதிட தலைப்பு. ஒரு ஜாதகம் யோகமாக இருக்க வேண்டும் சொன்னால் என்ன லக்னமோ அந்த லக்னத்தினுடைய லக்னாதிபதியினுடைய நண்பர்களுடைய தசாபுத்திகள் நடப்பு காலகட்டங்களில் இருக்க வேண்டும். இது ஃபஸ்ட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு அணிகளாக பிரிப்போம் ஜோதிடத்தில். ஒரு நல்ல ஒரு புரிதலுக்காக குரு அணி சார்ந்த கிரகங்கள், சுக்கிரன் அணி சார்ந்த கிரகங்கள் அப்படின்னு ரெண்டாக பிரிப்போம், நமக்கு தெரியும், சரிங்களா? அப்போது மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இதெல்லாம் குரு அணி கிரகங்கள், குரு அணி லக்னங்கள். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த 6 லக்னங்களும் சுக்கிரன் அணி சார்ந்த நண்பர்களான லக்னங்கள். அப்போ ஒரு ஜாதகர் எந்த லக்னத்தில் பிறக்கிறாருன்னு பாருங்க. அப்ப லக்னாதிபதிகளுக்கு நண்பர்களான கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடப்பு காலகட்டங்களில் இருக்குதான்னு முதல்ல பார்த்துடணும், சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு சொன்னால் மேஷ லக்னத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கு யாரெல்லாம் நண்பர் அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கு தன்னுடைய வீடான செவ்வாயும் ஓகே தான். குரு, சந்திரன், சூரியன் இதெல்லாம் செவ்வாய்க்கு நண்பர்கள். அப்போ மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்துட்டா, அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்துட்டா, அல்லது விருச்சிகம், தனுசு, மீன லக்னங்களில் பிறந்துட்டா, கடக லக்னத்தில் பிறந்துட்டா அவங்களுக்கு சூரிய, சந்திர, செவ்வாய், குரு இந்த மாதிரி தசைகள் வருவது நல்லது.
சரிங்களா? ஸோ அதனால் எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் அந்த லக்ன அதிபதியினுடைய நண்பர்களுடைய கிரகத்தினுடைய தசா புத்திகள் நடப்பில் இருப்பது ஃபர்ஸ்ட் நன்மை. அப்படி இருந்ததுன்னா அது ஓரளவுக்கு மதிப்பு மிகுந்த ஜாதகமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று. அடுத்தது தசாபுத்திகளே ரூலர். சரிங்களா? சம்பவங்களை நடத்துவதும் உங்களுடைய வாழ்க்கை யோகமானதாக அந்த காலகட்டத்தை அந்த பயணத்தை மேற்கொள்வதும் நடப்பு கிரகத்தினுடைய தசாபுத்திகளை தீர்மானிக்கின்றன. சரிங்களா? ஜாதகத்தை பார்த்தா பல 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 பலன்னு சூப்பராக இருக்கும். ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற 9 கிரகங்களும் நல்ல நிலையிலே இருக்கும். சரிங்களா? ஆனால் அந்த கிரகத்தினுடைய தசா புத்திகள் நடப்புல இருக்கான்னு நம்ம முதல்ல பார்த்துக்கணும். சரிங்களா? தசாநாதன் தான் ரூலர், நம்மளை ஆள்பவர். ஒரு குறிப்பிட்ட காலம் நம்ம யாருடைய கட்டுப்பாட்டில் இருப்போம்னு சொன்னால் என்ன கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் நம்ம இருப்போம். சரிங்களா? இப்போ குரு திசை 16 வருஷம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருந்ததுன்னா அந்த 16 வருஷம் நமக்கு அற்புதமாக இருக்கும். சனி திசை 19 வருஷம்னு சொன்னால் நம்ம லக்னத்திற்கு சனி யோகமானவராக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த சனியினுடைய நிலையானது சுபகிரகனுடைய இணைவு பார்வையில் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த 19 வருஷமும் சனி திசையானது நமக்கு நல்லா இருக்கும். அந்த 19 ஆண்டுகள் சனியினுடைய கட்டுப்பாட்டில் தான் ஜாதகம் நம்ம இருப்போம் நம்ம. சரிங்களா? ஸோ இப்போ இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல 10 லட்சம் ரூபாய் பணம் இருக்குது. சரிங்களா? ஆனால் அந்த 10 லட்சம் ரூபாயை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு காலம் வரலன்னு சொன்னால் பேங்க் இருக்கிற 10 லட்சத்தினால உங்களுக்கு என்ன யூஸ்? அந்த மாதிரி தான். சரிங்களா? ஒரு ஜாதகத்தில் நல்ல பலனும் கெட்ட பலன்களும் தருவது தசாநாதனே. சரிங்களா? எல்லா கிரகங்களும் இப்போ குரு உச்சமாக இருக்கும், சனி நல்லா இருக்கும், சுக்கிரன் பலமாக இருக்கும். எல்லா கிரகங்களும் ஆட்சி உச்சமாக இருந்தாலும் கூட அந்த பலமான கிரகத்தினுடைய தசா புத்திகள் நடப்பில் வரலன்னு சொன்னால் அந்த கிரகம் ஆட்சி உச்சம் அடைந்து ஒன்றும் நமக்கு பலன் இல்லாமல் போயிடும். அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் நமக்கு கிடைக்கும், ஆனால் தசா புத்திகள் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. ஆக எப்பொழுதுமே வாழ்க்கையினுடைய மத்தியம காலகட்டங்களில் ஒருத்தவங்க குரோத் ஆகணும் அப்படின்னு சொன்னால் தசாநாதன் மிக மிக முக்கியம். அடுத்தடுத்து வருகின்ற தசா புத்திகள் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் லைஃபுக்கு. அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு ஜாதகமானது உங்களுக்கு முன்வைக்கிறேன். இது ஒரு பிஸ்னஸ் செய்கின்ற ஒரு மனிதருடைய ஜாதகம். இது நம்மளுடைய நண்பர் தான் இவர். அவங்களுடைய பர்மிஷனில் தான் இந்த ஜாதகமானதை நான் உங்களுக்கு பதிவீடு செய்கிறேன். நான் அதாவது ஒரு யோகமான ஜாதகம் எப்படி இருக்கணும், வாழ்க்கையினுடைய ஆரம்ப காலம் ஒரு சில கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அடுத்தடுத்து வருகின்ற தசாபுத்திகள் வாழ்க்கையினுடைய மத்தியம காலகட்டங்களிலிருந்து வாழ்க்கையினுடைய இறுதி வரை வருகின்ற கிரகத்தினுடைய தசாபுத்திகள் நமக்கு என்ன மாதிரி இருந்ததுன்னா நமக்கு யோகமான அமைப்புகளாக இருக்கும் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக ஒரு ஜாதகம் ஒன்று உங்களுக்கு பதிவிடுறேன் நான். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது தான். சரிங்களா? நமக்கு அக்கௌண்ட்டில் பணம் கிடக்குது, நம்ம பேரில் தான் கிடக்குது, ஆனால் எடுக்க முடியல. What is the use? அந்த மாதிரி தான் கிரகங்கள் வலிமையாக இருக்கும், நல்ல நிலையில் இருக்கும். நல்ல நிலையில் இருக்கின்ற லக்ன சுபர்களுடைய தசாபுத்திகள் வந்தால் தான் அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகும், இல்லைன்னா டம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? ரூம் ஃபுல்லாக லைட் இருக்குது, ஆனால் எந்த சுவிட்சை போடுறோமோ அப்போ தான் அந்த லைட் எரியும். அந்த மாதிரி தான். சரிங்களா? அப்போது எல்லா கிரகங்களும் நல்ல நிலையில் இருந்தாலும் நடப்பு தசாபுத்தி என்னன்னு பாருங்க. தசை நடத்துகின்ற கிரகம் நல்ல நிலையில் இருக்குதா? அவர் லக்ன சுபரா லக்ன அசுபரா? லக்ன அசுபராக இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய இணைவு நல்ல நிலையில் இருக்குதா? நவாம்சத்தில் அந்த கிரகமானது பலமா இருக்குதா? தசை நடத்துகின்ற கிரகம் பாவங்களுடைய இணைவு இல்லாமல் இருக்குதா? எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணணும். சரிங்களா? அந்த கிரகத்துக்கு சாரம் கொடுத்தது யாரு? சாரநாதனுடைய நிலை எப்படி இருக்குது? சரிங்களா? வாழ்க்கையினுடைய மத்தியம காலகட்டங்களில் 6, 8, 12ஆம் அதிபதியினுடைய தசாபதிகள் வராமல் இருக்குதா? இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல ஒரு ப்ரிடிக்ஷன் தர முடியும். ஸோ ஆகவே அன்பர்களே, இவர் பாருங்க, நம்முடைய நண்பர் 1/9/74 பிறந்திருக்கிறார். சரிங்களா? 1/9/74 காலையில் 7 மணிக்கு பழனிக்கு பக்கத்தில் பிறந்திருக்கிறார். சரிங்களா? 1/9/74 காலை 7 மணி பழனி. அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறக்கிறார். சரிங்களா? ஆவணி மாதம், ஆவணி அவிட்டம். சரிங்களா? இது ஒரு முழு பௌர்ணமி நாள், ஆவணி அவிட்டம், அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம். அவிட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாயோடைய கிரகம் இல்லையா? அப்போ செவ்வாய் தசையில் தான் பிறக்கிறார். செவ்வாய் தசை ஜஸ்ட் ஒரு மாதம் தான் இருக்குது. செவ்வாய் தசையினுடைய இறுதியில் பிறக்கிறார். ஒரு மாதம் 10 நாள் அப்படிங்கிற கணக்கில் தான் இருக்குது. சரிங்களா? செவ்வாய் தசை. அதுக்கப்புறம் இவருக்கு நடந்தது 18 ஆண்டுகள் ராகு தசை, அதனை அடுத்து குரு தசை. தற்போது இவங்களுக்கு வந்து சனி திசை போயிட்டு இருக்கு. அடுத்த புதன் திசை, கே திசை, சுக்கிர திசை. இப்போ இவங்களுடைய கிரக நிலையில பாருங்க, ஆவணி மாதம் சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் அடைகிறார். சிம்ம லக்னம். சரிங்களா? அப்ப சிம்ம லக்னம், சிம்மாதிபதி சூரியன் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். சிம்மாதிபதி சூரியனுக்கு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை படுது. அப்ப லக்னம் பலமடையுது. எந்த ஒரு சூழ்நிலையும் தைரியமாகவும் நல்ல மன பக்குவத்துடனும் எதிர்கொள்கின்ற ஒரு தன்மை அந்த லக்ன பாவத்துக்கு கிடைக்குது. உங்களுக்கு தெரியும், சிம்ம லக்னம் என்றாலே ஒரு ஆண் தன்மை, மெஜஸ்டிக் அப்பியரன்ஸ், சரிங்களா? அப்போ லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கும் பொழுது தலைமை பண்பை விரும்புவார். அடுத்தவங்களுக்கு கீழ்ப்படிதல் என்கின்ற நிலை இருக்காது. துணிச்சல், தன்னம்பிக்கை, சரிங்களா, விடாமுயற்சி எல்லாமே இருக்கும், சரிங்களா? அந்த லக்னாதிபதிக்கு சந்திரனுடைய பார்வை கிடைக்கும் பொழுது அது அந்த லக்ன பாவத்தினுடைய பலன்களை இன்னும் கொஞ்சம் கூட்டுது பாருங்க. அப்போ லக்னத்தில் சூரியன் இருக்குது, லக்னத்திலே புதன் திக்பலம் அடைகிறார், லக்னத்தோட லக்ன சுபரான செவ்வாயோட இணைவு இருக்குது. இந்த லக்னத்திற்கு லக்ன சுபரான குருவோடைய பார்வை, லக்ன சுபரான சந்திரனுடைய பார்வை அத்தனையும் கிடைக்குது பாருங்க. அப்போ லக்ன பாவகம் ஒரு 90% கெடாமல் இருக்குது. ஒரு 10% அங்க சனியனுடைய பார்வை அந்த லக்னத்துக்கு இருக்குது, அவ்வளவுதான். இருந்தாலும் 90% லக்ன பாவகம் பலமா இருக்கு, சரிங்களா? இங்க பாருங்க, லக்னம் சிம்ம லக்னம், சூரியன் செவ்வாய் புதன், 4ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல குரு சந்திரன், 10ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல சனி, 12ஆம் இடத்துல சுக்கிரன். இதுதான் இவங்களுடைய கிரக நிலைகள். அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தசை நடத்துகின்ற கிரகம் தான் ரூலர். அப்போ செவ்வாய் திசை ஆரம்ப காலகட்டத்தில் இருக்குது, ஒரு மாதம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் இவங்களுக்கு ராகு திசை நடக்குது. ராகு திசை மட்டும் ஒரு சற்றே ஒரு தொய்வான நிலையை இருக்கிறார். ராகு 4ஆம் இடத்துல இருக்குது. 4ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அது படிப்பு சார்ந்த வகைகளில் ஒரு சில குறைகளை ஏற்படுத்துது, சரிங்களா? ஏன்னா 4ஆம் இடம். இப்போ 4ல் ராகு என்பது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இல்லை, சரிங்களா? ரெண்டாவது 4ஆம் பாவாதிபதி செவ்வாய், அது சனியினுடைய பார்வையில் இருக்குது, சரிங்களா? ஸோ குருவுடைய பார்வை செவ்வாய்க்கு இருந்தாலும் கூட சனியினுடைய பார்வை 4இல் ராகு, இந்த அமைப்புகள் வந்து ராகு திசை அவருக்கு சப்போர்ட் பண்ணலை, சரிங்களா? ஆனால் 18 வயசுக்கு பிறகு வந்த குரு திசை ரொம்ப யோகமாக இருக்கு, சரிங்களா? அப்போ 18ல இருந்து ஒரு அடுத்து ஒரு 16 வருஷம், கிட்டத்தட்ட 34 வயது வரலும் இவங்களுக்கு வந்து குரு திசை நடக்குது, சரிங்களா? குரு பாருங்க, சூரியனுக்கு 7ஆம் இடத்துல வக்ரம் நிலையில இருந்தாலும் கூட அந்த பௌர்ணமி சந்திரனோட இணையும் பொழுது குருவுக்கு அங்கே கொஞ்சம் வக்ர நிவர்த்தி அடையுது. ஒன்று சிம்ம லக்னத்துக்கு யோகாதிபதி, சரிங்களா? 5க்கும் 8க்கும் உடைய கிரகம். 8ஆம் பாவாதிபதி தன்னுடைய பாவத்துக்கு 12இல் மறைகிறார். அப்ப 8ஆம் இடத்து பலன்களை குரு பெருசா செய்ய மாட்டார். அதுக்கு பதிலாக 5ஆம் இடத்து பலன்களை அவர் நன்கு செய்வார். ஏன்னா குருவுக்கு இணைவு பாருங்க, உங்களுக்கு சந்திரனோட இணைவு, சந்திரன் பௌர்ணமி சந்திரன், வக்ர நிலையில் அந்த குரு இருந்தாலும் கூட முழுமையான பௌர்ணமி சந்திரனோட இணையும் பொழுது குருவுக்கு வக்ர நிவர்த்தி கிடைக்குது. இன்னொன்னு, சிம்மலகணத்திற்கு முதல் தரமான யோகாதிபதி செவ்வாய், சரிங்களா? 4க்கும் 9க்கும் உடைய கேந்திர திரிகோணாதிபதி செவ்வாய். அவர் லக்னத்தில் அமர்ந்து குருவை பார்க்கிறார். அப்போ குருவிற்கு கூடுதல் பலம் கிடைக்குது. சரிங்களா? அப்போ சந்திரனோட இணைவு குருவுக்கு பலம், அது பௌர்ணமி சந்திரன். லக்னாதிபதி சூரியனுடைய பார்வை குருவுக்கு கிடைக்குது, செவ்வாயோடைய பார்வை குருவுக்கு கிடைக்குது. அப்போ குரு தசை அற்புதமாக இருக்குது. இப்போ 18 வயதுக்கு பிறகு இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த பிஸ்னஸ் மூலமாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக படிப்படியாக மேலோங்கி மேலோங்கி நல்லது ஒரு கால சூழ்நிலையை எட்டுறாங்க. குரு வந்து யார்? தனக்காரன் இல்லையா? பணத்துக்கான அதிபதி இல்லையா? அப்போ அந்த குரு தசையில் அவர் தனம் சார்ந்த பணம் சார்ந்த வகைகளில் அவர் தொழில் செய்கிறார். ஸோ அதன் மூலமாக மிகுந்த கஷ்டப்பட்டு அதே சமயத்தில் நல்ல ஒரு நிலைக்கு தன்னுடைய சொசைட்டியில் நல்ல ஒரு அந்தஸ்தை பெறுகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துது அவருக்கு. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து சனி திசை போயிட்டு இருக்கு. சனி திசை 19 வருஷம். சனி எங்க இருக்கு பாருங்க, சனி 11ஆம் இடத்துல இருக்குது. சரிங்களா? சனிக்கு வீடு கொடுத்த கிரகம் யாரு? புதன். லக்னத்தில் திக்பலமா இருக்குது. சனிக்கு வீடு கொடுத்த கிரகம் புதன் லக்னாதிபதி கூட இணையுது. சூரியன் புதன் இணைவு நன்றுதான். சரிங்களா? அப்போ தசாநாதன் சனியை குரு பார்த்திருக்குது. அப்போ குருவோடைய பார்வை சனிக்கு யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்போ சிம்ம லக்னத்துக்கு என்ன சொல்லுவோம்? கடக சிம்ம லக்னத்திற்கு சனி திசை வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க பாருங்க, சனி 11ஆம் இடத்துல இருக்குது. 11ஆம் இடம் வந்து ஒரு லாபஸ்தானம். தசாநாதன் சனிக்கு வீடு கொடுத்த புதன் லக்னத்துல திக்பலம் அடைகிறார். தசாநாதன் சனியை குரு பார்த்திருக்குது. லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த புதனையும் குரு பார்த்திருக்குது. அங்கே புதனுக்கு சந்திரனுடைய பார்வையும் கிடைக்குது. அப்போ தசை நடத்துது சனி, ஆனா சனிக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்ல நிலையில இருப்பதனால இந்த சனி திசை நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துருது. சரிங்களா? லாபஸ்தானம் வெற்றி ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்குது சனி பகவான். சரிங்களா? அப்ப லக்ன சுபருடைய பார்வை சனிக்கு முழுமையாக கிடைக்குது. சனிக்கு வீடு கொடுத்த புதனும் குரு சந்திரனுடைய பார்வையில் இருக்குது. அப்ப இந்த அமைப்புகள் பாருங்க, நிச்சயமாக சனி திசை முழுக்க நல்லா இருக்கும். அதனை அடுத்து வருகின்ற புதன் திசை இதை விடவும் அபாரமாக இருக்கும். அப்ப பல கோடிக்கணக்கான ரூபாயை அனுபவிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ வாழ்க்கையினுடைய 20 வயசு, 18 வயசு, 20 வயசுல ஆரம்பிக்கின்ற குரு சனி புதன் இந்த கிரகத்தினுடைய தசாபுத்திகள் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பொசிஷன்ல இருக்கிறதுனால இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்து வருகின்ற எல்லா காலகட்டங்களுமே யோகமான ஒரு காலகட்டங்களாக அமைகிறது. சரிங்களா? இப்படித்தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். முதல்ல எடுத்தோன்னே ஒரு லக்னத்திற்கு யோகமான கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குதான்னு பார்க்கணும். அவயோக கிரகமாக இருந்தாலும் இப்போ உதாரணத்துக்கு இப்போ சிம்ம லக்னத்து சனி பகைவர். சரிங்களா? 6க்கு 7 கூடிய ஒரு கிரகம். பொதுவாக சொல்றது கடக சிம்ம லக்னத்திற்கு சனி திசை வரக்கூடாது.
அப்படி வந்து அந்த சனி வக்கரமாக இருக்கணும், இப்படிலாம் நம்ம சொல்கிறது இயல்பு. ஆனால் இங்கே பாருங்க, சிம்ம லக்னத்து சனி 11ஆம் இடத்துல உட்காந்து சனிக்கு வீடு கொடுத்துக்காரங்க யார்? புதன் வலிமை அடையுது. சனியும் குருவுடைய பார்வையில் சுபபலனை எட்டுது. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அம்சத்திலையும் பார்த்தீங்கன்னா சனி நல்ல நிலையில் தான் இருக்குது. இப்போ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சனி திசை 19 வருஷங்களும் இவருக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். சரிங்களா? அடுத்து வருகின்ற புதன் திசை இதை விட டாப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போது செவ்வாய் பலமாக இருக்கிறதுனால, தசாபதியில் பலமாக இருக்கிறதுனால, சரிங்களா, எல்லா விதமான சுகபோக வாழ்க்கையும் இவர் வந்து அனுபவிப்பார். அப்போ இந்த சனி திசை இப்போ நடக்குது இல்லையா? அப்போ இந்த சனி திசை காலகட்டத்தில் நான் என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு கேட்குறாரு. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? சனியினுடைய காரகத்துவம் சார்ந்த வகைகளில் இவங்க பிஸ்னஸ் பண்ணால் நிச்சயமாக நல்லா இருப்பார். சரிங்களா? சனியினுடைய காரகத்துவம் என்ன? இரும்பு, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான ரா மெட்டீரியல் பண்ணுங்க, அற்புதமாக இருக்கும். லாபஸ்தானத்து சனி உட்கார்ந்துருக்கிறார். தனாதிபதி தனக்காரனுடைய குருவுடைய பார்வை அங்கே சனிக்கு இருக்குது. வீடு கொடுத்த கிரகம் புதனும் லக்னத்திலே திக்பலம் அடைகிறார். சரிங்களா? செவ்வாய் சார்ந்த தொழில்கள் செய்யலாமா? செய்யலாம். செவ்வாய் யோகாதிபதி தான். ஆனால் நடப்பு தசை வந்து சனியினுடைய தசை நடக்குது. அப்போ சனி சார்ந்த தொழில்கள் செய்வது இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கின்ற அமைப்பாக இருக்கும். பழைய பொருட்கள், சரிங்களா, வீட்டு உபயோகப் பொருட்கள், ரீஃபைனரி, இந்த மாதிரி ஜல்லி மண், இந்த மாதிரியான ரா மெட்டீரியல்ஸ், பூமிக்கு கீழே விளைகின்ற பொருட்கள், பழைய பொருட்களை வாங்கி புதுப்பித்து தராத பொருட்கள், இந்த மாதிரியான சனி சார்ந்த தொழில்கள் இவர் செஞ்சார்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்போ ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள் ஒத்து வருமா? அதுவும் ஒத்து வரும். ஏன்? ஏன்னா குரு நல்ல நிலையில் இருக்கிறார். சரிங்களா? அப்போ குரு நல்ல நிலையில் இருப்பதனால குருவுடைய காரகத்துவம் சார்ந்த வகைகளில் இவருக்கு மேன்மை கிடைக்கும். அந்த மேன்மையை சப்போர்ட் பண்றது தசாநாதன். சரிங்களா? அப்போ அதாவது கிரகங்களும் நல்ல நிலையில் இருக்கணும், நடப்பு தசாநாதனும் லக்னத்துக்கு உகந்ததாகவும், லக்ன சுபர் இல்லாவிடினும் அந்த கிரகம் சுப தொடர்புகளோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த காலகட்டமானது மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். சரிங்களா? ஆக உங்கள் ஜாதகம் யோகமான ஜாதகமா என்று நம்ம மதிப்பிடுவதற்கு இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணணும். சரிங்களா? வாழ்க்கையினுடைய மத்திய காலகட்டத்தில் அடுத்தடுத்து வருகின்ற தசாநாதன்களே வாழ்க்கையை தீர்மானிப்பாங்க, சம்பவங்களை தீர்மானிப்பாங்க. சரிங்களா? ஸோ ஒரு திசை நல்லா இருக்குது, அடுத்த திசை நல்லா இல்லைன்னு சொன்னால் அந்த தசை நடத்துகின்ற அந்த குறிப்பிட்ட காலம் மட்டும் நல்லா இருக்கும். அதனை அடுத்து வருகின்ற காலகட்டம் சற்று தொய்வாக இருக்கும். சரிங்களா? ஆனால் இவருக்கு பாருங்க, 18 வயசு 20 வயசுல ஆரம்பிச்சதுல இருந்து குரு திசை 16 வருஷம், சனி திசை 19 வருஷம், புதன் திசை 17 வருஷம், அடுத்து வருகின்ற கேது திசை மிகப்பெரிய அளவுக்கு எடுக்காது. இப்படி அடுத்தடுத்து வருகின்ற எல்லா காலகட்டங்களும் இவங்களுக்கு ரொம்ப யோகமாக இருப்பதனால நல்ல வீடு, சொகுசான ஆடம்பரமான வாழ்க்கை. சரிங்களா? நாலாம் பாவாதிபதி குருவோடைய பார்வையில் இருப்பதனால, சுக்கிரனும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டில் அமர்ந்திருப்பதனால நல்ல ஒரு சொகுசான ஆடம்பரமான லக்ஸூரியான வாழ்க்கை வாழ்கிறாங்க. நல்ல பிள்ளைகள். ஏன்னா ஐந்தாம் பாவாதிபதி யாருங்க? உங்கள் குரு. ஐந்தாம் பாவாதிபதி குரு, புத்திரக்காரகன் குரு. அது பௌர்ணமி சந்திரனோட இணைந்திருக்குது. சரிங்களா? அப்போ நல்ல பிள்ளைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கை, பிள்ளைகளுடைய கல்வித்தரம் எல்லாமே அற்புதமாக இருக்குது. சரிங்களா? நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது எல்லாத்தையும் அனுபவிக்க லக்னமும் பலமாக இருக்குது. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. மிக மிக முக்கியம் லக்னம். சரிங்களா? லக்னம் தான் நம்மளுடைய மூளை. 50 லட்ச ரூபா உங்கள்கிட்ட கொடுத்தா அந்த 50 லட்ச ரூபாயை ஹேண்டில் பண்ணுறதுக்கு உண்டான பக்குவம் வேணும் உங்களுக்கு. சரிங்களா? ரோட்டில் இருக்கிற ஒரு சாதாரணமான ஒரு ஆள்கிட்ட போயிட்டு ஒரு 50 லட்ச ரூபாய் கொடுத்தா அந்த 50 லட்ச ரூபாய் எப்படி அவர் கையாளுன்னு தெரியாது. சரிங்களா? அப்போ யோகத்தை அனுபவிக்க வேண்டிய பாவம் எதுனா லக்ன பாவகம். சரிங்களா? ஒரு 10 கோடி ரூபா கொடுக்குறோம், சாதாரண ரோட்டில் இருக்கிற சாதாரண ஒரு ஆள் 10 கோடி ரூபாய் வச்சு அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. சரிங்களா? அப்போ ஒரு யோகத்தை அனுபவிக்கணும்னு சொன்னால் அந்த அனுபவத்தை, அந்த யோகத்தை அனுபவிப்பதற்கு லக்ன பாவம் பலமாக இருக்கணும். இவங்களுக்கு பாருங்க, சிம்ம லக்னம், சிம்மாதிபதி சூரியன் ஆட்சி. சிம்மாதிபதி சூரியனுக்கு மாபெரும் ஒளிகிரகமான குருவுடைய பார்வை, பௌர்ணமி சந்திரனுடைய முழுமையான பார்வை, ஆவினி அவிட்டம். பொதுவாக பௌர்ணமியில் பிறந்துட்டாவே அது அதனுடைய யோகமே வேற. மனோகாரகன் சந்திரன், புத்திக்காரகன் அறிவுக்காரகன் சந்திரன். சரிங்களா? சமயோஜன புத்தி, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எப்படி சமயோஜனமாக இருக்கிறது, அடுத்தவங்க பேசுறது ரிசீவிங் கெப்பாசிட்டி எல்லாமே அந்த சந்திரனுடைய காரகத்துவங்கள். அப்போ சந்திரன் குருவோடு இணைவதால் சந்திரனும் பலமடையுது. அது இயல்பாகவே பௌர்ணமி சந்திரன். அப்போ ரெண்டு குருவோடைய பார்வை லக்னத்துக்கு இருப்பதை போல நம்ம எடுத்துக்கணும். பௌர்ணமி சந்திரன் ஒரு குரு, இயற்கையே சுபகிரகமான குரு. அப்ப ரெண்டு குருவோடைய பார்வை லக்னத்துக்கு இருப்பது போல அர்த்தம். சரிங்களா? அப்ப இத்தனை நன்மைகளும் இருந்து லக்னாதிபதி சூரியன் அங்கே நீசமாயிட்டார், அல்லது அந்த சூரியன் ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கிறார் என்றால் இத்தனை யோக பாக்கியங்களையும் அனுபவிக்க வேண்டிய சூழல் அவருக்கு இருக்காது. இவரால் அனுபவிக்க முடியாது. சரிங்களா? ஆக லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும், லக்னம் சுப தொடர்புகளோடு இருக்கணும், நடப்பு தசாபுத்திகள் நமக்கு யோகமாக இருக்கணும். ஸோ அப்போ தான் அந்த ஜாதகம் ஒரு யோகமான ஜாதகமாக அமையும். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.